நீங்கள் பண்ணிட்டீங்களா? Very good. இதான்ப்பா பிச்சிடாம சேஃபாக வைக்க வேணாமாப்பா புக்குக்குள்ளே. நல்லா பண்ணியிருக்கீங்க, வெரி குட். இந்த அளவில் மட்டும் க கட் பண்ணி விட்டுருங்க இல்லாட்டி, சரியா? அடுத்து நீங்கப்பா பண்ணிட்டீங்களா? Very good, very good. பரவாயில்லையே, நல்லா க்ரியேட்டிவிட்டி எல்லாருக்கும். Very good. Riya பண்ணிட்டீங்களா?
miss மிஸ் கிழிஞ்சிருச்சு மிஸ்.
ரியா இன்னும் நீட்டாக பண்ணிட்டு வரணும் அவங்க டேடிக்கிட்டே சொல்லி, சரியா? டேடி அவங்க சா ஸ்கூலில் தானே ஒர்க் பண்ணுறாங்க. ஆ நல்லா நீட்டாக பெர்ஃபெக்டாக இருக்கணும். வாத்தியார்னு சொல்கிறல அதே மாதிரி டேடிகிட்ட சொல்லி எல்லாமே பண்ணிட்டு வந்துடணும் பெர்ஃபெக்டாக. என்னப்பா நீங்கப்பா? பிரதக்ஷனா ஏன் பண்ணலை? ஒரு வாரம் நான் டைம் கொடுத்தேன், ஏன் பண்ணலை? மறந்துட்டியா? ஒரு வாரமாக மறந்துக்கிட்டே இருந்தியா? ஆ நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸு கூட்டு வா. ஆதிரா பண்ணிட்டீங்களா?
ரெண்டு பண்ணி
Very good. Aadhira clap clap பண்ணுங்கப்பா, கெட்டப்பா. ஆதிரா கிளாப் பண்ணுங்க. ரெண்டு ஆக்டிவிட்டி பண்ணிட்டு வந்துட்டாங்க, அதுலேயே டூ டைம்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. Very good, super,
super Aadhira, சூப்பரா பண்ணி.
very good. அதுவும் வாழை இலையில பண்ணியிருக்காங்க இல்லப்பா, ரியலாக இருக்கு, super, very good, very good. நீங்கள் பண்ணிட்டீங்களாப்பா? ரிவ்யூ கொடுத்தியா? நீங்கள் ஆக்டிவிட்டி பண்ணிட்டீங்களாப்பா? Very good, super. பரவாயில்லையே, கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க. ஆ வெரி குட், சூப்பர், சூப்பராக இருக்குது, வெரி குட். நீங்கப்பா நிதேஷ் பண்ணலையா? ஏன் பண்ணலை? ஒன் வீக் என்ன பண்ணீங்க? தூங்குனீங்களா? ஆ நீங்கள் பண்ணிட்டீங்களாப்பா மித்ரன்? பரவாயில்ல, மித்ரன் எலிஃபண்ட் நல்லா நல்லா குண்டா சூப்பராக கரெக்டாக எலிஃபண்ட் மாதிரியே பண்ணியிருக்காங்க. அந்த லீவ்ஸ் வந்து நல்லா பெரிய லீஃபாக நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க மித்ரனுக்கு. Very good. நீங்கள் என்னாச்சு? கிளாப் பண்ணுற நல்லா. நீ என்னாச்சு பண்ணலையா? ஏன் என்னாச்சு? படம் எனக்கு பிடிக்கவே இல்லை. இதோட நாலு பேர் ஆச்சு. பண்ணிட்டு வர பாருங்க. நீப்பா வெரி குட், பண்ணிட்டீங்களா? Super, very good. தும்பிக்கையெல்லாம் நல்லா ரொம்ப பலமாக இருக்கு, நைஸ், நல்லா பண்ணியிருக்கீங்க. நீங்களே பண்ணீங்களா? உங்கள் பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்களா இல்லை நீங்கள் மட்டுமே பண்ணீங்களா?
நான் அம்மா நான் பண்ணோம்.
இல்லை சேர்ந்து பண்ணீங்க. சரி சரி, ஓகே. நீங்கப்பா? வெரி குட், நல்லா குட்டி யானை. ஆ நேற்று நியூஸில் சொன்னாங்க குட்டி யானை ஒன்று தண்ணியில் சிக்கிக்கிச்சுன்னு, அது மாதிரி குட்டி யானை பண்ணிட்டு இருந்திருக்காரு. வெரி குட், நல்லா இருக்கு ஆதவன், சூப்பர். நீங்கப்பா அருண் என்னவா உடம்பு பெட்டு பிட்டா இருக்கா யானைக்கு? ஆ நெருக்கி ஒரே லீஃபாக ஓட்ட வேணாமா பெருசா, இன்னும் நல்லா பெட்டராக பண்ணலாம், சரியா? நீங்கப்பா திருப்புங்க. Very good. நீங்களும் வாழை இலையிலே ஒட்டியிருக்கீங்க, வெரி குட், சூப்பரா.
டியூஸ்டே செஞ்சேன்
டியூஸ்டேவே பண்ணிட்டீங்களா? வெரி குட், நல்ல பிள்ளை. நீங்கப்பா பண்ணலையா?
மேம். வீட்டில் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் மேம்.
போய் பேசக்கூடாது.
செஞ்சேன் மேம் என் தம்பி கிளி சூட்டியா மேம்.
என் தெரியும். ஆக்டிவிட்டி பண்ணாதவங்களாம் எந்திரிங்கப்பா, கெட்டப். ஆ, இதோட அஞ்சு பேர். நீ பண்ணலல? நீ பண்ணல, பண்ணிட்டலம்மா, உட்காரு. எந்திரிம்மா, நீ பண்ணல, எந்திரி. நீங்கள் உங்கள் அஞ்சு பேருக்கும் இன்னும் ஒரு நாள் டைம் தரேன். சண்டே லீவ் தானே, மண்டே அன்னைக்கு கட்டாயம் பண்ணிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு மட்டும் நான் கவனிப்பேன், சரியா? ஓகே, சிடான்.